சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் மட்டும் இருக்குன்னு பார்க்காம அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் கனெக்ஷன் வடிவில் current affairs கிளாஸஸ் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோவை புதுமையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் இந்த கனெக்ஷன் வடிவிலான current affairs கிளாஸஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க இன்னைக்கான கிளாஸஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். பிஃபோர் that நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. So cancer centre of the இமேஜஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஹெல்த் செக்அப் ஃபர்ஸ்ட் இமேஜ்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கப்புறம் தமிழ்நாடு மேப் காட்டியிருக்காங்க. ஸோ இது எண்டி எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ புற்றுநோய்க்கான பரிசோதனை திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ அது நான்கு மாவட்டங்கள்ல முதல் கட்டமாக தொடங்கி வச்சிருக்காங்க. ஈரோடு, ராணிப்பேட்டை, அதற்கப்புறம் வந்து கன்னியாகுமரி, இன்னும் ஒரு மாவட்டம் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. நீங்க இதுக்கு தான் ஆன்சர் பண்ண போறீங்க. வாங்க இன்னைக்கான முதல் தலைப்பு என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் தலைப்பு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாட்டின் மிக உயரிய பாரத் ரத்னா விருது தற்பொழுது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா, தாக்கர் அப்படின்னு இருக்கு, தாக்கூர் அவருடைய பேரு. ஸோ அதற்கப்புறம் மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? பிரணாப் முகர்ஜி, நானாஜி தேஷ்முக், புபன் ஹசாரியா இவங்கெல்லாம் யாரு? இரண்டாயிரத்தி பத்தொன்பது அதாவது கடைசியாக பாரத் ரத்னா விருது வாங்கிய இந்தியர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரணாப் முகர்ஜி, நானாஜி தேஷ்முக், புபன் ஹசாரியா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா, ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ தற்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு தான் நாட்டின் மிக உயரிய பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது சார்ந்த தகவல்களை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. பாரத் ரத்னா விருது இந்தியாவில் முதல் முதல்ல கொடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல இருந்து. ஸோ யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க? கலை, இலக்கியம், அறிவியல், பொது சேவை உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு விருது தான் பாரத் ரத்னா விருது, நாட்டின் உயரிய விருது. ஓகேங்களா, ஸோ கடைசியாக வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தொன்பது மூன்று நபருக்கு. யார் யார் அப்படின்றது நம்ம நல்லாவே பார்த்தோம். ஸோ தற்போதைய அறிவிப்பு வெளியிட்டது இந்திய குடியரசுத் தலைவர். இந்த நாற்பத்தி ஒன்பதாவது பாரத் ரத்னா விருது அப்படின்றது கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு அப்படின்ற அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ கர்பூரி தாக்கூர் அவர்கள் யாரு, அவங்க என்ன பதவி வகிச்சாங்க? பீகாருடைய முன்னாள் முதல்வராக திகழ்ந்தவங்க. சோ அறிவிப்போடைய சிறப்பு என்னன்னா, அவங்க மறைவுற்று முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கழித்து பாரத் ரத்னா அப்படின்றது இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கு. சோ இரு நூறாவது பிறந்த தினம் ஜனவரி டுவெண்ட்டி போர்ல அவருக்கு கொண்டாடும் தருவாயில இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. சோ நாட்டிற்கான அர்ப்பணிப்பு, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல காந்தியின் அழைப்பின் பேர்ல கலந்து கொண்டு மாணவனாக இருக்கும் பொழுது இருபத்தாறு மாதங்கள் சிறை தண்டனை பெற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் அவர் ஒரு ஆசிரியராக பணிபுரிந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் இவர் தேர்தலில் எப்போ வந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஃபர்ஸ்ட் ஜெனரல் எலெக்ஷன்ஸ்லேயே கலந்துகிட்டாரு. ஸோ தேஜ்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியில முதல்ல எம்எல்ஏவாக ஆயிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியை சார்ந்தவராக இருந்திருக்காரு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்றுல சிஎம் ஆயிருக்காரு பீகாருக்கு. ஸோ எழுபத்தேழு எழுபத்தி ஒன்பதுல மற்றொரு முறை சிஎம் ஆகியிருக்காரு. இரண்டு முறை பீகார்ல சிஎம் பதவியை வகிச்சிருக்காரு. ஸோ எழுபத்தி ஒன்பது காலகட்டத்தில ஜனதா தளத்தோட ஐக்கியமாயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் செய்த சாதனை அப்படின்னு பார்த்தோம்னா பீகார்ல முழு மதுவிலக்கு அப்படின்றது அமல்படுத்தியிருக்காரு இவருடைய ஆட்சி காலகட்டத்தில். இவருக்கு சிறப்பு பெயர் அப்படின்னா மக்கள் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பர்டிகுலரா வந்து ஷெட்யூல் கேஸ்ட் அப்புறம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடினதுனால மக்கள் தலைவர் என்று அழைக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிப்ரவரி பதினேழு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ மக்கள் தலைவர் அப்படின்னு அழைக்கப்பட்ட கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாவது பாரத் ரத்னா விருது அப்படின்றது தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். இதே மாதிரி மக்கள் தலைவராக விளங்கிய ஒருவருக்கு பாரத் ரத்னா விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டது இந்தியாவில். அவர் யாரு அப்படின்றது நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். யாரு? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். அவங்களுடைய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அபுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம், அதுதான் அவங்களுடைய முழு பெயரு. ஸோ இஸ்லாமிய குடும்பத்துல ராமேஸ்வரத்துல பிறந்தவங்க. ஸோ குடியரசுத் தலைவராக, அதுவும் இந்திய நாட்டுக்கு பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்தாரு. மக்கள் அன்போடு இவரை மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படின்னு அழைச்சாங்க. ஓகேங்களா? ஸோ ராமநாதபுரத்துல பள்ளி படிப்பு, திருச்சியில கல்லூரி படிப்பு, அதுக்கப்புறம் சென்னை ஐஐடியில படிச்சாரு, அதுக்கப்புறம் டிஆர்டிஓல பணிபுரிஞ்சாரு. ஸோ இவருக்கு எப்போ பாரத ரத்னா விருது கிடைச்சது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படின்னு கூட அழைக்கப்பட்டவர். ஸோ நம்ம இப்போ பாரத் ரத்னா விருது சார்ந்த கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது படிச்சோம். ஸோ அவரை மக்களின் தலைவர் தான் கூப்பிட்டாங்க. மக்களின் குடியரசுத் தலைவருக்கும் பாரத் ரத்னா விருது கிடைச்சிருக்கு. ஸோ ரெண்டையும் லிங்க் பண்ணி படிச்சுக்கிட்டாச்சு. ஸோ அதற்கப்புறம் நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுவும் பாரத் ரத்னா விருது சார்ந்தா நம்ம பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பாரத் ரத்னா விருது யாரு பெற்றாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா ராஜகோபாலாச்சாரிக்கு தான் பாரத் ரத்னா விருது கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இந்த கேள்வியில இருந்து நான் கேட்க போறது, யாரு தமிழக முதலமைச்சராகவும் இருந்து பாரத் ரத்னா விருது வென்றிருக்காங்க, அப்படி எத்தனை நபர்கள் வென்றிருக்காங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லணும். ஓகேங்களா? சரி, இப்போ நாம எப்படி பார்த்திருக்கோம்? பாரத் ரத்னா விருது சார்ந்து படிச்சோம், current affairs, அதுக்கப்புறம் பாரத் ரத்னா சார்ந்த ஸ்கூல் புக் கண்டென்ட், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இப்படி தான் ஒவ்வொரு கொஸ்டின்ஸையும் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, நீங்க சப்போர்ட் பண்ணும் விதம் அப்படின்றது லைக் பண்றதுலையும் ஷேர் பண்றதுலையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அவங்களும் பயனடையட்டும். ஸோ மறந்துடாதீங்க, நீங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான் என்ன அடுத்தடுத்த கிளாஸஸை எனர்ஜெட்டிக்கா போட வைக்கும். வாங்க இன்னைக்கான இரண்டாவது கேள்விக்கு நம்ம போக ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இரண்டாவது கேள்வியை பாருங்க.
மாநில மகளிர் கொள்கையை நாட்டிலேயே முதல் முறையாக உருவாக்கிய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை தமிழ்நாடு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் ஸோ இந்த மாதிரி சில மாநிலங்கள் யூனிக்கான ஃபியூச்சர்ஸ் இந்த கொள்கை ரீதியாக பாலிசி ரீதியாக கடைபிடிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம ரிவைஸ் பண்ண போறோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நாட்டிலேயே முதல் முறையாக ரோபோட்டிக்ஸ் கொள்கையை அறிமுகப்படுத்திய மாநிலம் தெலுங்கானா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? கர்நாடகாவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது அமல்படுத்திய முதல் மாநிலம் இந்தியாவில் எது அப்படின்னா கர்நாடகா அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மேகாலயா என்ன பண்ணாங்க அப்படின்னா தண்ணீருக்கான கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசால் முதல் முறையாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க மேகாலயா. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ தற்பொழுது தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, மாநில மகளிர் கொள்கையை உருவாக்கி இருக்காங்க. ஸோ நாட்டிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழுது அப்படின்ற விஷயம் பார்த்திருக்கோம். சரி வாங்க இது சார்ந்த விவரங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு கொள்கைக்கான இந்த மாநில மகளிர் கொள்கைக்கான அறிவிப்பை எப்போ வெளியிட்டாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க, உருவாக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தற்போ சாரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தற்பொழுது தான் உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஒப்புதல் வழங்கியது முதல்வர் தலைமையிலான அமைச்சரவை கூட்டம் தான் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ தேசிய மகளிர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்று. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருஷம் கழிச்சு இந்தியாவில் ஒரு மாநிலம் வந்து தேசிய அளவில் மாநில மகளிர் கொள்கை எப்படி இருக்கோ அது மாதிரி மாநில அளவில் ஒரு மகளிர் கொள்கையை தமிழ்நாட்டில் உருவாக்கியிருக்காங்க. ஸோ கொள்கையோட நோக்கமே என்ன அப்படின்னா பெண்களின் வளர்ச்சியை நோக்கி அரசின் திட்டங்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இந்த மகளிர் கொள்கையினால என்ன நன்மைகள்லாம் விளைய போகுது? பெண்களுக்கு சம வாய்ப்பு மற்றும் சம உரிமை வழங்கப்படணும், திறன் மற்றும் பொருளாதார மேம்பாடு அடையக்கூடிய வழிமுறைகளை கையாளணும், அரசியலில் பெண்களுக்கு போதிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும், நிதி மேலாண்மை பயிற்சி வழங்கணும், விவசாய தொழிலாளர்களுக்கு சம ஊதியம் அப்படின்றது வழங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து மாநில மகளிர் கொள்கை அப்படின்றது கொண்டு வருவதன் மூலமாக மாநிலத்தில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஏரியாஸா பார்க்கப்படுது. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இது சார்ந்த ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க, இந்திய அரசியலமைப்புல சொல்லப்பட்ட விஷயங்கள்ல சாராம்சத்தை எடுத்துதான் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ மாநில மகளிர் கொள்கை அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய அரசியலமைப்புல என்ன மாதிரியான சாராம்சங்கள்லாம் சொல்றாங்க, சமத்துவத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா பிரிவு நா பதினான்கு பயன்படுத்தணும். ஸோ சம வாய்ப்பு மற்றும் சம வேலைக்கான சம ஊதிய உத்தரவாதம் அளித்தல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போக பெண்களுக்கான தேசிய கொள்கை அப்படின்றது இருக்கு. ஸோ நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதற்கப்புறம் தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் சார்ந்த விஷயங்களை பேசியிருக்காங்க. ஸோ அந்த கொள்கையின் மூலமாக மகிழா சமக்கியா என்னும் திட்டமானது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் முக்கிய கவனம் செலுத்துகிறது. பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடத்தை ஒதுக்கீடு செய்து பெண்களின் சமூக அரசியல் செல்வாக்கில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வழிவகை செஞ்சிருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தேசிய ஆணையம், மகளிருக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டு மகளிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அது சார்ந்த வழக்குகளை மறு ஆய்வு செய்வது, அது சார்ந்த சட்டங்களை மறு ஆய்வு செய்வது, அநீதிகள் மற்றும் உரிமைகள் மறுப்பு சார்ந்த விஷயங்களை விசாரிப்பது. ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் தேசிய மகளிர் ஆணையம் முன்வைக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து பெண்களை வந்து போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம இந்திய அரசியல் அமைப்பின் மூலமாக பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய முன்னுரிமைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம். ஸோ இந்திய நாடு நடவடிக்கைகள் எடுத்து சார்ந்த விஷயங்கள் பார்த்திருக்கோம். தேசிய கல்விக் கொள்கை மூலமாக மகிழா சமக்கியா அப்படின்ற திட்டம் மூலமாக பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்ற விஷயங்கள்லாம் கடைபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கொள்கை சார்ந்தெல்லாம் T N P S C concentrate பண்ணி கேட்பாங்களா? ரொம்ப எளிமையாவே கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாநிலம் பின்வரும் கொள்கைகளில் எதை பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. So research and development policy தமிழ்நாட்டில் இருக்கு, life science and promotion policy இருக்கு, தமிழ்நாட்டில் food weather and leather product policy இருக்கு, தமிழ்நாட்டில் ஃபின்டெக் பாலிசி இப்போ இருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த கேள்வி வரும் பொழுது இல்லாமல் இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால ஒன்று ரெண்டு மூன்று அப்படின்றது சரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாலிசிஸ் எல்லாம் கேட்பாங்க. தமிழ்நாடு உமன்ஸ் பாலிசி அப்படின்றது இருக்கு, இப்போ இருக்கு. ஓகேங்களா? சரி, அப்போ அது சார்ந்த ஒரு கேள்வி நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம், தமிழ்நாட்டின் காங்கயத்தில் தற்பொழுது கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டில் உள்ள வேட்கோவர்கள் என்னும் சொல் யாரை குறிக்கின்றது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை குயவர்களை குறிக்கின்றது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் பிராமணர்கள் சார்ந்து ஏதாவது ஒரு கல்வெட்டு பேசுதா? பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை தேர்தல் முறையில நிர்வகிக்கக்கூடிய அதிகாரத்திற்காக உத்திரமேரூர் கல்வெட்டு சார்ந்த விஷயங்கள் சொல்லுது. குடைவோலை முறையை பத்திலாம் பேசுது அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம். சதுர்வேதி மங்கலத்துல எப்படி நிர்வாகம் செய்யணும் அப்படின்ற பத்தி பேசுதா? ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம். ஸோ அதற்கப்புறம் பாண்டியர்கள், மாங்குளம் கல்வெட்டு பாண்டியர்கள் பற்றி பேசுது. வணிகர்கள் சார்ந்து தமிழ்நாட்டில் நிறைய அகழ்வாராய்ச்சி தளம் இருக்குங்க வணிகர்கள் சார்ந்து. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கீழடியில நிறைய ரோம நாணயங்கள்லாம் கண்டறியப்பட்டது. அழகன் குளத்துல நிறைய நாணயங்கள் கண்டறியப்பட்டது. அரிக்கமேட்டில் நிறைய நாணயங்கள் கண்டறியப்பட்டது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வைக்கப்பட்ட ஆப்ஷன். ஸோ குயவர்கள் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு வார்த்தை இருக்கு, வேட்கோவர்கள் அப்படின்ற வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எந்த கல்வெட்டுல தெரியப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் காங்கயம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அங்கே எடுத்த கல்வெட்டுல இது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது சார்ந்த விவரங்களை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சோ காங்கயம் எந்த மாவட்டத்தில் இருக்கு? திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு. சோ அங்க கல் கல்வெட்டு எடுத்தாங்கல்ல, அது எந்த காலகட்டத்தை சார்ந்தது? ரெண்டு கல்வெட்டு எடுத்திருக்காங்க. ஒன்னு பதினொன்றாம் நூற்றாண்டு, இன்னொன்னு பதினாறாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த கல்வெட்டு எங்க எடுத்தாங்க? வீரநாராயண பெருமாள் கோவில்ல எடுத்திருக்காங்க. சோ காங்கயம் நாடு பற்றி ஏதாவது தகவல் அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்டிருக்கா? சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க? இருபத்தி நாலு நாடுகளுடன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே காங்கயம் நாட்டுல வணிகம் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப நாடுகள் அப்படின்னா உள்நாட்டையும் குறிக்கும், வெளிநாட்டையும் குறிக்கும். உள்நாடுகள்ல சேர நாடுகள், சோழ நாடுகள் அப்படிலாம் சொல்றாங்களா, சோ அதையும் குறிக்கும். அது போக வெளிநாடுகளுடைய வணிகத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ கல்வெட்டின் மூலம் கிடைக்கப்பட்ட கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா பதினோராம் நூற்றாண்டுல கிடைக்கப்பட்ட கல்வெட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா கிராந்த எழுத்துக்கள் எழுத்தப்பட்டிருக்கு. சோ கூடிய கிராந்த எழுத்துக்களுடன் கூடிய மந்திர குறிப்புகளும் இதுல அடங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வாசித்த வரலாற்று பேராசிரியர் யார் அப்படின்னா ஒய் சுப்ராயலு அப்படின்றவர் தான் வாசிச்சிருக்காரு. ஸோ மந்திரக்கல்ல அப்பவே வந்து வழிபடக்கூடிய முறை மக்கள் கிட்ட இருந்தது. இந்த மந்திரக்கல்ல வழிபடுவதன் மூலமாக கால்நடைகள் மக்களுக்கெல்லாம் நோய்கள் அப்படின்றது குணமாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் பதினாறாம் நூற்றாண்டு கல்வெட்டுல இருந்து என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம்? வேட்கோவர் வேல்கோ என்னும் மண்பானை செய்யும் மக்களிடம் வரி விதிக்கப்பட்ட செய்தி அதுல குறிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ மண்பானை செய்வோர்களுக்கு இன்னொரு பேர் என்னது? வேட்கோவர் வேல்கோ அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. நிறைய தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சோ அதை நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இந்த மண்பானை செய்வோர்கள் சார்ந்து பார்த்ததுனால இந்த மண்பானை அப்படின்றது எப்போ நமக்கு தேவைப்பட்டது மக்களுக்கு, சோ எப்போ உருவாக்கப்பட்டது, அது சார்ந்த விஷயங்கள் தான் பார்க்குறோம். ஸோ வேளாண்மையில அதிகமாக நம்ம உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதீத பொருட்களை உற்பத்தி செஞ்ச பொருட்களை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல. ஸோ அதற்காக தான் மக்கள் வந்து கைவினை பொருட்கள் அப்படின்றதுல ஈடுபட்டிருக்காங்க தயாரிப்பதுல. ஸோ உபரியாக இருக்கக்கூடிய பொருட்களை அதுல வைப்பதற்காக. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, தன்னிடம் இருக்கக்கூடிய உபரியான பொருட்களை மற்றவர்களிடம் கொடுப்பதற்கு இந்த பானையில அந்த உபரி பொருட்களை அடைச்சு பரிமாற்றம் அப்படின்றது நடைபெற்றிருக்கு. ஸோ இதன் மூலமாக பண்டமாற்றம் அப்படின்றதும் அதிகமாக நடைபெற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பண்டமாற்று முறை செழித்து வளர்வதற்கு மட்பாண்டம் தயாரித்தல் குழுவுக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம், ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்களா? இங்க பாருங்க, புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியாரை பற்றி பல்லவர் காலத்து எந்த கல்வெட்டு குறிப்பிடுகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடுமியான் மலை கல்வெட்டு குறிப்பிடுகின்றது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்தியாவின் முதல் இசை கல்வெட்டு அப்படின்னா எதை சொல்லலாம் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கேள்வி. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, தனிநபர்கள் காவல்துறை மற்றும் சட்ட அமலாக்கம் அமைப்புகளின் துஷ்பிரயோகத்திலிருந்து காக்கும் வழிகாட்டுதல்கள் பற்றி கூறும் வழக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு தனிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டியை இந்த காவல்துறை மற்றும் சட்ட அமலாக்கம் அமைப்புகள்ல இருந்து அவங்க வந்து ரொம்ப விகரா வந்து அவங்க வந்து பிளே பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக வழிகாட்டுதல் கொடுத்த வழக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை D K Basu versus Kolkata அப்படின்ற வழக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற வழக்கு. ஸோ அது சில கைட்லைன்ஸ் கொடுக்குது. ஒரு காவல்துறை வந்து ஒரு தனிநபர்கள் மேல எப்படிலாம் நடந்துக்கிறணும், ஸோ அவர் வந்து ஒரு குற்றவாளியாகவே இருந்தாலும் அவருக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை கையாளணும், எதை எதை கையாளக்கூடாது அப்படின்ற ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குது அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? சரி, ஏன்பா இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோம்? அப்போ இது சார்ந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதனால நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது என்னன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸ் ரிவைஸ் பண்ணிடலாம். விசாகா கைட்லைன்ஸ் அப்படின்றது ஸோ பெண்கள் வந்து பணிபுரியக்கூடிய இடங்கள்ல பாலின தொல்லைகள் இருக்கக்கூடாது. ஸோ அதுல இருந்து தடுக்கும் வகையில சில கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? கேசவானந்தா பாரதி வழக்கு என்ன சொல்றாங்க?
அடிப்படை உரிமைகளை திருத்தும் அதிகாரம் பாராளுமன்றத்திற்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டோம். செண்பக துரைராஜன் வழக்கு வெர்சஸ் தமிழ்நாடு, இந்திய அரசியல் அமைப்புல முதல் சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு இந்த வழக்கு வந்து முன்மாதிரியாக இருந்தது. ஸோ இடஒதுக்கீடு சார்ந்த ஒரு வழக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் நம்ம புக்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம ரிவைஸ் பண்றோம். So T K Basu versus Kolkata அப்படின்ற வழக்கு வந்து எதற்கு முன்மாதிரியாக இருக்கு? காவலர்கள் ஒரு தனிநபரை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாமா? ஸோ இங்க பாருங்க, உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த வழக்கு எது சார்ந்தது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல குஜராத் மாநிலம் கேதாவில் சில நபரை போலீசார் அடித்தது தொடர்பான வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு. ஸோ நடைபெற்ற விஷயம் என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கார்பா நிகழ்வுல சில இடையூறுகளை சில மனிதர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கம்பத்துல கட்டி வச்சு நாலு போலீசார் அடிச்சிருக்காங்க. ஸோ இது மனிதத்தன்மையற்ற செயலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, வழக்கு தொடர்ந்திருப்பாங்க. ஸோ இப்போ முன்மாதிரியான வழக்கு அப்படின்றது உச்சநீதிமன்றத்துல பேசப்படுது. என்ன வழக்கு? D K Basu versus Kolkata அப்படின்ற வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சில கைட்லைன்ஸ் கொடுத்திருக்கு. ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு தனிநபர் மேல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ தனிநபர் காவலுக்கான வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கு. காவல்துறைக்கான அதிகாரம் என்ன அப்படின்னா கிரிமினலை கைது செய்யலாம், விசாரணை நடத்தி குற்ற பின்னணியை கண்டுபிடிக்கலாம், இந்த தேர்ட் டிகிரி தண்டனை எல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுதலாக விசாரிக்கும் அமைப்பு இந்த வழக்கு சார்ந்த விஷயங்களை தேசிய மனித உரிமைகள் ஆணையமும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்புலாம் கொடுக்கல. ஸோ இது சார்ந்த விஷயங்களை பேசியிருக்காங்க. So D K Basu cases எது சார்ந்த விஷயங்களை சொல்லுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவை. ஸோ அதனால நம்ம அதை மட்டும் எடுத்துக்கிட்டாச்சு. சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு வழக்கு சார்ந்து பார்த்ததுனால ஒரு வழக்கு சார்ந்தே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்கூல் புக்ல இருக்க தகவல் தெரிஞ்சுக்க போறோம். பரமானந்தா கட்டாரா எதிர் எதிர் யூனியன் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு வழக்கு இருந்தது. ஸோ இந்த வழக்கு வந்து ஒரு மனித உரிமை ஆர்வலர் போடப்பட்டது, ஒரு பொதுநல வழக்கு தான். ஸோ அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா மருத்துவ தொழிலில் உள்ள ஒவ்வொரு நபரும் காயமடைந்த ஒரு குடிமகன் ஹாஸ்பிட்டலுக்கு வராருன்னா அவர்கிட்ட வந்து ப்ரொசீஜர் ஃபார்மாலிட்டிஸ்லாம் தயவு செய்து பார்க்காதீங்க, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிங்க அப்படின்ற கைட்லைன்ஸ் வந்து வழங்கி கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ உச்சநீதிமன்றமும் அதற்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ பரமானந்தா கட்டாரா எதிர் இந்திய அரசு அப்படின்ற வழக்கு எது தொடர்பானது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க, நம்ம அடிப்படை உரிமையிலே ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்புல விதி இருபத்தி ரெண்டு சொல்லுது, எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா ஹாப்பியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதி பேராணை இருக்கு. ஸோ இந்த நீதி பேராணை எதற்கானது அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு வரியில சொன்னா போதும். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சாஸ்திர சீமபால் அமைப்பிற்கு புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை தல்ஜித் சிங் சௌத்ரி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ மேற்கூறிய ஆப்ஷன் நீனா சிங் சிஏஎஸ்எஃப்க்கு முதல் பெண் தலைவராக விளங்குறாங்க அப்படின்னு சமீபத்திய காலங்களில் படிச்சோம். அனிஸ் தயால் சிங் அப்படின்றவங்க சிஆர்பிஎஃப் ஓட ஹெட்டா இருக்காங்க. ஓகேங்களா? கே எஃப் ருஸ்தம்ஜி அப்படின்றவங்க பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லை பாதுகாப்பு படைக்கு தலைவராக இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம், தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்கள் சமித்ர சீமபால் அமைப்பிற்கு புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரியணும். சரி, சமித்ர சீமபால் அப்படின்னு சொல்லல. ஸோ இது சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். இந்த அமைப்பு எப்போ தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று டுவெண்ட்டி எய்த் டிசம்பர்ல இந்திய சீனா போருக்கு அப்புறம் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஸோ உள்துறை அமைச்சகத்தின் கீழே செயல்படுது. இதோடைய தலைமையகம் எங்க இருக்கு? நியூ டெல்லியில இருக்கு. ஸோ இதோடைய தலைமை அமைப்பு அப்படின்னா சிஆர்பிஎஃப் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த அமைப்புக்கு கீழே தான், ஓகேவா, சிஏபிஎஃப் கீழே தான் இவங்க எல்லாரும் இருக்காங்க கரெக்டாக சொல்லணும்னா. ஸோ பணி நேபாளம் மற்றும் பூட்டான் எல்லை பகுதி பாதுகாப்பிற்கு பொறுப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜல்ஜித் சிங் சௌத்ரி அவங்க வந்து எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்தவங்க. ஐபிஎஸ் பேட்ச் நைன்டீன் நைன்டில கிளியர் பண்ண ஒரு ஆள். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய சமித்ர சீமபால் எஸ்எஸ்பிக்கு வந்து தலைவராக போட்டிருக்காங்க. ஸோ பொறுப்பை ஒப்படைத்தது அனீஸ் தயால் சிங் தான் பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. பதவி காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் வரைக்கும் பதவி வகிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ நாம என்ன பார்க்க போறோம், ஒரு புக் கண்டென்ட் சமித்ர சீமபால் சார்ந்தே பார்க்கலாம். சிஏபிஎஃப் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புக்கு கீழே அஞ்சு உப அமைப்புகள் இருக்கு. இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து உள்துறை அமைச்சகத்தின் கீழே செயல்படுறாங்க. அந்த உப அமைப்புகள் தான் சிஆர்பிஎஃப், ஐடிபிபி, அதுக்கப்புறம் பிஎஸ்எஃப், சிஏஎஸ்எஃப், ssc அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? பர்டிகுலரா இந்த ssc அதாவது ஸ்பெஷல் சர்வீஸ் பியூரோ அப்படின்னு சொல்லுவாங்க, சமித்ர சீமபால் அப்படின்னு, சாஸ்திர சீமபால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க சொல்றாங்க இந்திய நேபாளம் இந்திய பூட்டான் எல்லை பகுதிகளை பாதுகாப்பது உங்களுடைய முதன்மை பணி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஐடிபிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உதயமான தினம் என்ன அப்படின்னு நீங்க சொல்லணும். ஏன்னா சமீபத்திய காலங்களில் நம்ம படிச்சிருக்கோம், அதனால கேட்டேன். சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். தொண்ணூத்தி ஆறாவது ஆஸ்கர் விருதுகள் பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்திய ஆவணப்படம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை டு கில் அ டைகர் அப்படின்ற படம் தான். ஓகேங்களா? ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் தி எலிஃபன்ட் விஸ்பர் அப்படின்ற குறும்படம் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஆவணப்படம். ஸோ இந்த ஆவணப்படம் வந்து கடந்த ஆண்டு வந்து ஆஸ்கர் விருது வென்றுச்சு. ஓகேங்களா? சோ இதற்கான இயக்குனர் பெயர் என்ன அப்படின்றது நீங்க சொல்லுங்க. சோ கடைசி விவசாயி அப்படின்றது அறுபத்தி ஒன்பதாவது தேசிய திரைப்பட விழாவில் சிறந்த தமிழ் படம் அப்படின்றது பெற்றது. ஸோ ஆர் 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 அப்படின்ற படத்துல நாட்டு நாட்டு அப்படின்னு ஒரு பட பா பாட்டு பாடல் இருக்கு. ஸோ அந்த பாடலுக்கு இசையமைத்த எம் கீரவாணி அவர்களுக்கு ஆஸ்கர் விருது கொடுத்தாங்க கடந்த ஆண்டு. ஓகேங்களா? அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. So to kill a tiger அப்படின்ற ஆவணப்படம் வந்து தொண்ணூத்தி ஆறாவது ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் பார்த்திருக்கோம். இந்தியாவை சார்ந்த ஒரு ஆவணப்படம். ஸோ நடைபெறும் இடம் இந்த விருது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா தொண்ணூத்தி ஆறாவது ஆஸ்கர் விருது யூஎஸ்ஏ லாஸ் ஏஞ்சல்ஸ்ல கொடுக்க போறாங்க. மார்ச் பத்தாம் தேதி கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான பரிந்துரை பட்டியல் தான் இப்போ நடக்குது. டு கில் அ டைகர் அப்படின்றது சிறந்த ஆவணப்படம். ஆவணப்படத்தின் கருத்து என்ன அப்படின்னா, இந்திய கிராமத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான மகளுக்காக தந்தையின் நீதி போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் டு கில் அ டைகர் அப்படின்ற படம். ஸோ இந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னா நிஜா பகிஜா அப்படின்னு தெரியணும். இவங்க டெல்லியில பிறந்தவங்க, ஆனால் கனடால இருக்காங்க தற்பொழுது. ஸோ வென்ற விருது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டொராண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த ஆல்ரெடி இந்த ஆவணப்படம் விருது வென்றிருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ இந்த ஆவணப்படத்துடைய மைய கருத்து என்னது? வன்கொடுமைக்குள்ளான மகளுக்காக தந்தையின் நீதி போராட்டத்தை மையப்படுத்தின ஒரு படம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ பெண் குழந்தைகளை இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து தடுப்பதற்கான சட்டங்கள் எதுவும் இருக்கா? போக்சோ சட்டம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க இரண்டாயிரத்தி பனிரெண்டுல. ஸோ கடத்தி செல்றது, ஸோ அந்த மாதிரியான பர்சனாலிட்டி இருப்பாங்கல்ல, ஹியூமன் டிராஃபிக்கிங் ஈடுபடக்கூடிய பர்சனாலிட்டிக்கு தண்டனை வழங்கக்கூடிய ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாலியல் தாக்குதல், பாலியல் துன்புறுத்தல், ஆபாசம் போன்ற குற்றங்களிலிருந்து பெண்களை பாதுகாத்தல் அப்படின்னு சொல்றாங்க. பர்டிகுலராக பெண் குழந்தைகளை பாதுகாத்தல். ஸோ இத்தகைய குற்றங்களை விரைந்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்களும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் பாருங்க. இப்போ ஒரு ஆவணப்படம் சார்ந்து பார்த்தோம், அதே மாதிரி ஆவணப்படம் சார்ந்தா இங்க பார்க்க போறோம். ஓகேங்களா? தெற்கு ஆசிய திரைப்பட விழாவில் தி ஸ்கூல் பேக் என்ற இந்திய குறும்படம் சிறந்த குறும்படத்துக்கான விருது பெற்றது. அந்த குறும்படத்தை இயக்கிய இயக்குனர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீரஜ் ஜிண்டல் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? தேசிய பெண் குழந்தைகள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி இருபத்தி நாலு அப்படின்னு தெரியணும். அப்போ மார்ச் எட்டு அப்படின்றது சர்வதேச பெண்கள் தினம் அப்படின்னு தெரியும். அக்டோபர் பதினொன்னு சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் தெரியணும். நவம்பர் பதினாலு தேசிய குழந்தைகள் தினம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சோ ஜனவரி இருபத்தி நாலு அப்படின்றது தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. சோ தினத்திற்கான நோக்கம் என்ன? பெண்கள் எதிர்கொள்ளும் அநீதிகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அப்படின்னு சொல்றாங்க. சோ ஜனவரி இருபத்தி நாலிற்கான திட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்தில் இந்த தினத்தை மையப்படுத்திய பேட்டி பச்சோ பேட்டி பாதோ அப்படின்ற ஒரு திட்டமே கொண்டாடப்பட்டது. ஓகேங்களா? சோ தினம் அனுசரிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி எட்டுல இருந்து இந்திய அரசாங்கால ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படின்னு கொண்டாடப்படுது. சோ பாலின சமத்துவத்திற்கான பயணமாக இந்தியா தொடங்கிய ஒரு தினமாக இது பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி எட்டு முதல் ஆண்டுடைய மையக்கருத்து என்ன சொல்றாங்க? பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம். அதான் பேட்டி பச்சோ பேட்டி பாதோ. இந்த மையக்கருத்திலேயே ஒரு திட்டம் டூ தௌசண்ட் பிப்டீன்ல கொண்டு வந்திருக்காங்க பிறகு. ஓகேங்களா? சோ இந்த ஆண்டு இந்த ஆண்டுக்கான மையக்கருத்து இன்னும் அரசாங்கம் அறிவிக்கல. சோ அது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். இப்போ பெண்களை சிறப்புப்படுத்தும் விதமாக சில தலைவர்கள் வந்து சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்கல்ல, அதன் ரீதியாக சில கோட்ஸை மட்டும் பார்க்க போறோம். ஒரு ஆணுக்கான கல்வி என்பது அவருக்கு மட்டுமே பயன்படும், ஆனால் ஒரு பெண்ணுக்கு வழங்கும் கல்வியானது ஒரு தலைமுறைக்கான கல்வியாகும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்பாங்க சில நேரங்கள்ல. பெண்களை பலவீனமாக பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் அப்படின்னும் ஒரு தலைவர் சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா இந்த ரெண்டு கோட்ஸையும் சொன்னது மகாத்மா காந்தியடிகள் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C previous year question. இந்த மாதிரி தினங்கள் சார்ந்து கேட்பாங்களா? நேஷனல் கேர்ள் சைல்டு டே, தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி இருபத்தி நாலு அப்படியே டைரக்டா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கஞ்சர் என்னும் கூட்டு சிறப்பு படை பயிற்சி இந்தியாவில் எங்கு நடைபெறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேசம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? மேகாலயா, மேகாலயால சம்பிரித்தி அப்படின்னு சொல்லிட்டு மேகாலயால இருக்கக்கூடிய கண்டோன்மெண்ட்ல இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில பயிற்சி நடந்தது. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் இந்தியாவுக்கும் யூஏஇ அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கும் இடையில டெசர்ட் சைக்ளோன் அப்படின்ற பயிற்சி நடந்தது. பஞ்சாப் அட்டாரி அப்படின்ற இடத்துல இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல பாகிஸ்தானுடைய பிளாகை விட நம்ம நானூத்தி பதினெட்டு அடி உயரத்துல நம்ம ட்ரைகலர் பிளாகை பறக்க விட்டுருக்கோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டது. ஸோ ஹிமாச்சல் பிரதேசத்தில் தற்பொழுது கஞ்சார் என்னும் கூட்டு சிறப்பு படை பயிற்சி இந்தியாவில் நடைபெறுது அப்படின்னு தெரியணும். சரி, இப்போ பங்கேற்கும் நாடுகள் இந்தியாவும் கிர்கிஸ்தானும் சேர்ந்து ஈடுபடக்கூடிய ஒரு பயிற்சின்னு தெரியணும். ஹிமாச்சல் பிரதேசத்தில் பக்லோ அப்படின்ற இடத்துல நடைபெறுது. ஸோ முதன் முதல்ல இந்த பயிற்சி இரண்டாயிரத்தி பதினொன்னுல நகான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஒரு பகுதியில தான் தொடங்கப்பட்டது. ஸோ தற்பொழுது பதினோராவது பதிப்பாக இது பார்க்கப்படுது. ஸோ இந்த இடம் வந்து எப்படி தேர்வு செய்வாங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் மாறி மாறி அந்த நாட்டிலையும் இந்த நாட்டிலையும் மாறி மாறி நடக்கும். ஸோ இந்தியா சார்பாக பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னா இருபது நபர்கள் கொண்ட இந்திய ராணுவ குழு பாராசூட் ரெஜிமெண்ட்டை சார்ந்தவர்கள் இந்த பயிற்சியில ஈடுபடுறாங்க. ஸோ பயிற்சியோட நோக்கம் பயங்கரவாதத்தை கூட்டாக எதிர்ப்பது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, கிர்கிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு படுத்தின ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு தான் என்னது அப்படின்னா ஷாங்காய் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐரோப்பா ஆசிய அரசியல் மற்றும் பொருளாதார பாதுகாப்பு அமைப்பாக பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி ஒண்ணுல துவங்கப்பட்டது, பீஜிங்ல துவங்கப்பட்டது. அஞ்சு நாடுகள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்தாங்க. அதுல கிர்கிஸ்தானும் ஒண்ணு அப்படின்னு தெரியணும். ஸோ இந்தியாலாம் வந்து லேட்டரா தான் இணைஞ்சிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இணைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் இணைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எங்க இணைஞ்சிருப்பாங்க? கசகஸ்தான் அஸ்தானா உச்சி மாநாட்டுல கலந்துருப்பாங்க. நான்கு பார்வையாளர் நாடுகள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் கூட்டு ராணுவ பயிற்சி சார்ந்து ஒரு கேள்வி. ஓகேங்களா? இக்குவாரின் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி எந்த இரண்டு நாடுகளுடையது அப்படின்னா இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸுக்கும் உடையது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றதற்கு ஒரு உயர்மட்ட குழு இந்தியா ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க மக்கள் கிட்டையும் அரசியல் கட்சிகள் கிட்டையும் கருத்து கேட்டதுல எண்பத்தோரு சதவீத மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த உயர்மட்ட குழுவிற்கு தலைவராக யாரை நியமிச்சாங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி, நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் மைதானம் மதுரையில கீழக்கரையில் அமைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்திய சாரி நம்ம தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை திறந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீலகிரியில அவலாஞ்சி அப்படின்ற இடத்துல ஜீரோ டிகிரி வெப்பநிலை அப்படின்றது பதிவாகி இருக்கு அப்படின்னு தெரியணும். ஸோ குடியரசு கட்சி, அதாவது அமெரிக்கால ரெண்டு கட்சி தான், ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சி. இப்போ குடியரசு கட்சியில அதிபர் வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்றவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ மாநில அளவுல தேர்தல் நடைமுறையை மேற்பார்வையிடுவர் தலைமை தேர்தல் அதிகாரி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து சர்வதேச பேட்மிண்டன் தரவரிசை பட்டியலில் இரட்டையர் பிரிவில் முதலிடம் பிடித்துள்ள இந்திய ஜோடி யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி. இந்த ஜோடிகள் தான் கடந்த ஆண்டு கூட முதலிடத்தை பிடிச்சாங்க. அதான் முதல் முறை. இதோட இரண்டாவது முறையாக முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த், பிரியான்ஸ், அதுக்கப்புறம் பிரணாய், லக்ஷயா ஷன்ஸ், இவங்கெல்லாம் ஒற்றையர் பிரிவுல சிறந்து விளையாடக்கூடிய பேட்மிண்டன் வீரர்கள். ஓகேங்களா? ஸோ காயத்ரி, த்ரீஷா ஜாலி அப்படின்றவங்க என்னது அப்படின்னா பெண்கள்ல இந்தியால இரட்டையர் பிரிவுல பேட்மிண்டன் சிறந்து விளையாடக்கூடிய ஜோடிகள் அப்படின்னு தெரியணும். ஆனா அதிகபட்சமாக இவங்க ஒன்பதாவது இடம் வரையும் தான் போயிருக்காங்க, அதுக்கு மேல இவங்க போனதில்லை. ஆனா ஒன்னாவது இடத்திற்கு சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி ஜோடி போயிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், பேட்மிண்டன் வந்து எந்த விளையாட்டுடைய தேசிய விளையாட்டா இருக்குன்னா இந்தோனேஷியாவுடைய தேசிய விளையாட்டா இருக்கு. கூடுதலா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பாரத் ரத்னா விருது, நாற்பத்தி ஒன்பதாவது பாரத் ரத்னா விருது தற்பொழுது பீகாரின் முன்னாள் முதல்வராக இருந்த யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்றது நீங்க சொல்றீங்க. ஓகேங்களா? இது உங்களுக்கான ரிவிஷன் கொஸ்டின். மாநில மகளிர் கொள்கை நாட்டிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாட்கோவர்கள் அப்படின்னா என்னது? காங்கேயத்துல கிடைக்கப்பட்ட கல்வெட்டுக்கள்ல குறிப்பிடப்பட்ட ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை குயவர்களை குறிப்பிடுது அப்படின்னு விஷயம் பார்த்தோம். காவல்துறை, சட்ட அமலாக்கம் போன்ற அமைப்புகள் வந்து ஒரு தனிநபரை எப்படி கையாளணும் அப்படின்றத பாசு வழக்கு வந்து எடுத்துரைக்குது அப்படின்னு விஷயம் பார்த்தோம். சாஸ்திர சீமபால் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தலைவராக தற்பொழுது திகழக்கூடியவங்க யாரு அப்படின்றத நீங்க சொல்லணும், சௌத்ரி. ஓகேங்களா? அடுத்து தொண்ணூத்தி ஆறாவது ஆஸ்கர் விருதுகள், இதற்கு இடம்பெற்றிருக்க டு கில் அ டைகர் ஆவணப்படம் இந்தியாவின் ஆவணப்படம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி இருபத்தி நாலு. ஹிமாச்சல் பிரதேசத்தில் கஞ்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு கூட்டுப்படை பயிற்சி அப்படின்றது கிர்கிஸ்தானும் இந்தியாவும் மேற்கொள்றாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு நடத்தப்பட்ட போது எண்பத்தோரு சதவீத மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இவர்கள் இணை பேட்மிண்டன்ல சர்வதேச அளவில் முதலிடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு விஷயம் பார்த்தோம். இன்னைக்கான தகவல் முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த தருணத்துல உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம ஃபீட்பேக்கா தெரிவிங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.